வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த 7-8 வருடங்கள் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கு. 24 தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சவரனுக்கு 5250, 22 தங்கத்தோட விலை சவரனுக்கு 5000 சரிஞ்சு காணப்படுது. அதே வேளை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மீண்டும் தங்கத்தோட விலை 24 தங்கத்தின் விலை 4500, 22 தங்கத்தோட விலை 4000 அப்படின்னு அதிரடியான சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் 24 கிராம் தங்கத்தோட விலை 7729 இருந்தது. 44 ரூபாய் விலை சரிஞ்சு 7685 இருக்கு. 8 கிராம் 61,832 இருந்தது. 352 ரூபாய் விலை சரிஞ்சு 61,480 இருக்கு. 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 77,290 ரூபா காணப்பட்டது. 440 ரூபாய் விலை சரிஞ்சு 76,850 காணப்படுது. 100 கிராமோட விலை 7,72,900 காணப்பட்டது. 4,400 ரூபாய் விலை சரிஞ்சு 7,68,500 காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் இந்த வாரத்தில் 2500லேருந்து அதிகபட்சமாக 5200 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேளையில் 22 தங்கம் 1 கிராம் 7085 இருந்தது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் விலை சரிஞ்சு 7045 காணப்படுது. 8 கிராம் 56,680 இருந்தது. 320 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 320 ரூபாய் விலை சரிஞ்சு 56,360 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சவரனுக்கு குறைந்தபட்சம் 2400லேருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராம் 70,850 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை சரிஞ்சு 70,450 காணப்படுது. 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,08,500 ரூபாயாக காணப்பட்டது. ஒரே நாளில் 4000 ரூபாய் சரிஞ்சு 7,04,500 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் கிடுகிடுன்னு சரியறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. இதே வேளையில் குறைவான விலையில் நீங்கள் தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட 1 கிராம் 5840 இருந்தது. 30 ரூபாய் விலை சரிஞ்சு 5810 இருக்குது. 8 கிராம் 46,720 இருந்தது. 240 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 240 ரூபாய் விலை சரிஞ்சு 46,480 இருக்குது. 10 கிராம் 58,400 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிஞ்சு 58,100 காணப்படுது. 100 கிராம் 5,84,000 காணப்பட்டது. 3,000 ரூபாய் விலை சரிஞ்சு 5,81,000 இருக்குது. 8 கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 3900 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் இன்று $16 வரை சரிந்து காணப்படுகிறது. இந்த $16 சரிந்து மட்டும் இல்லாமல் இன்று மேலும் குறைந்தபட்சமாக $20 அதிகபட்சமாக $40 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து இன்று மட்டும் இல்லாமல் நாளையும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாகியுள்ளது.